உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு வீடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருமே நினைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா செல்வ செழிப்பாக வாழணும் அப்படின்றது ஒரு வீடு, ஒரு குடும்பமாக நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கறது. இது எல்லாமே பரிபூரணமாக ஒரு வீட்டில் அமையணும் அப்படின்னா அந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கணும், அந்த வீட்டில் இருக்கிறவங்க எப்படி இருக்கணும்?
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கன்சிஸ்டன்சியாக வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து காலையிலையோ இல்லை மாலையிலையோ இதை வந்து ரெகுலராக யாரால் பண்ண முடியுதோ, நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி 48 நாள் மினிமம்.
ஓகே.
இந்த 48 நாள் நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டீங்கனாலே
வந்து நிறைய பேர் அந்த அந்த மென்டல் ப்ரெஷர் அப்படின்றத எல்லாருமே ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கு. ஜாதக ரீதியாக ஏதாவது டிப்ஸ் கொடுக்க முடியுமா?
பழனியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாமிரதம் கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து வீட்டில் வந்து வாங்கி வச்சுக்கணும்.
ஓகே. ம்.
மாதத்துக்கு ஒரு வாட்டி போகிறாங்க இல்லை யார் பழனிக்கு போகிறாங்களோ பஞ்சாமிரதம். அந்த பஞ்சாமிரதம் வந்து பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய மருந்து.
ஓகே.
ஒரு சில ஜாதகம் வந்து திருமணமே அவருக்கு இருக்காது.
ம்.
அந்த மாதிரி ஜாதகங்களுக்கு நம்ம என்னதான் வந்து திருமண பரிகாரம் செஞ்சாலும் அவருக்கு இந்த பிறவியில திருமணம் இல்லை, இந்த பெண்ணுக்கு இந்த பிறவியில திருமணம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எதுக்கு வந்து முயற்சி பண்ணும்?
ஓகே.
ஒரு வீட்டோட அமைப்பு இருக்குன்னா ரொம்ப முக்கியமானவள் வந்து பெண் தான், ரெண்டாவது தான் ஆண்.
ஓகே. ஓகே.
ஆண் முக்கியமா பெண் முக்கியமா அப்படின்றது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒரு வீட்டு மனைன்னு நம்ம வாங்க போயிட்டோம்ல, பெண் தான் பாதிக்கப்படக்கூடாது.
ம்.
எந்த பரிகாரங்கள் எந்த ஸ்தலத்துக்கு போனாலும் ஃபோட்டோ எடுக்காதீங்க.
ஓகே.
ரெண்டாவது, நீங்கள் பண்ணுற தானத்தை வந்து ஃபோட்டோ எடுத்து மீடியாவில் போடுறது, 4 பேருக்கு சொல்கிறது, பெருமையாக பேசுறது, அதை பண்ணவே பண்ணாதீங்க.
ம்.
ஏன்னா நீங்களே கர்மா கழியறதுக்கு தான் இந்த பரிகாரம் பண்ணுறீங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். முக்கிய புதிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவி உபாசகர் J.M மைதிலி அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம்மா. ரொம்ப நான் சிறப்பாக இருக்கேன். ஆதன் ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அன்பே சிவம் மனமே குரு. நான் உங்கள் J.M மைதிலி, மகா பிரத்யங்கரா தேவி உபாசகர், கோவையிலிருந்து. சொல்லுங்க பிரியா.
Okay ma'am. So தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு வந்திருந்தாலும் எல்லாருக்குமே மக்களுக்கு தேவையானது வந்து இந்த பணம் சேரணும், பொருள் சேரணும் அப்படிங்கிறது தான். நம்ம நிறைய பேர் வந்து என்னென்னமோ விஷயங்கள் சொல்கிறாங்க. இந்தந்த விஷயங்கள் பண்ணுங்க, வீட்டில் செல்வம் செழிக்கும் அப்படின்றாங்க. மகாலட்சுமி படம் வந்து வைங்க, வீட்டில் செல்வம் வந்து வளர். ஆனால் இருந்தாலும் எனக்கு கஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, எனக்கு செல்வம் சேர்றதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ செல்வம் சேர்றதுக்கு என்னதான் மேம் பண்ண முடியும்?
நிச்சயமா பிரியா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செல்வம் சேர்றதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்குது. அதில் வந்து ஒரு 5 பேசிக் இது வந்து சொல்கிறேன்.
ஓகே.
நான் வந்து இதை பண்ணி பார்க்குறேங்க, எங்களுக்கு வந்து எதுவுமே அதுக்கான பலன் இல்லை, நான் இந்த பூஜை பண்ணுறேன், நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன், பட் ஆனால் நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
இந்த மாதிரி நிறைய எனக்கே வந்து கிளைண்ட்ஸ் கேட்குறாங்க இல்லையா?
ஓகே.
ஸோ இது எல்லாமே வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு பேசிக்காக ஒரு 5 விஷயம் என்னென்னா வந்து வீட்டில் வந்து இந்த தேவையில்லாத பொருட்கள் இதெல்லாம் எடுத்துடணும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து மகாலட்சுமிக்கு பிடிக்காத ஒரு பொருட்கள்.
ம்.
இந்த பிஞ்சு போன செருப்பு இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கவே கூடாது.
ம்.
வீட்டில் வந்து ரொம்ப வந்து பாத்திரங்களும் சரி, நல்ல பாத்திரமாவே இருக்குது.
ஓகே.
எதங்க நான் அங்கே போடுறது, எதனா கேட்டால் அவ்வளோ அடசு இருக்குது ஒரு கிளைண்ட் வீட்டில்.
ம்.
இதெல்லாம் போடுங்க, ஃபஸ்ட்டு இதெல்லாம் கிளியர் பண்ணுங்க. அட்லீஸ்ட் நம்மலாம் ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை சுண்ணாம்பு அடிப்பாங்க இல்லையா, பொங்கலுக்கு வந்து சுண்ணாம்பு.
ஆமா. ஆ.
பட் ஆனால் இப்போ வந்து ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு முறை கூட வீட்டில் வந்து இதுதான் நிதர்சமான உண்மை.
ம்.
ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட வீட்டில் வந்து பெயிண்ட் அடிக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் வந்து இருக்கு.
ம்.
ஸோ அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு மஞ்சள் தண்ணி கலக்கி வீட்டில் ஃபுல்லாக வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் வீடு ஃபுல்லாக தெளித்து நீட்டாக கழுவி விடலாம்.
ஓகே.
பெயிண்ட் அடிக்க முடியாதவர்கள் இந்த மாதிரி மஞ்சள் தண்ணியை தெளித்து, ஒன்றுமே வேண்டாம், உப்பு எதுவுமே நீங்கள் சேர்க்கணும், ஜஸ்ட்டு மஞ்சள் தண்ணி தெளித்து வீடு ஃபுல்லாக தெளித்து கழுவி விடுங்க.
ம். ஓகே.
என்னென்ன தோஷங்கள் இருக்குது, சிலர் வந்து நெகட்டிவ் தாட்ஸோட வீட்டுக்கு வருவாங்க, இது எல்லாமே வந்து உங்களுக்கு பேசிக்காக வந்து ஃபஸ்ட்டு விஷயம் இந்த திங்ஸ் எல்லாமே வந்து தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் எடுத்து போடுறது.
ம். ஓகே.
ரெண்டாவது, வருஷத்துக்கு ஒரு முறை அல்லது இருமுறையாச்சும் வீடு ஃபுல்லாக மஞ்சள் தண்ணி தெளித்து நல்லா க்ளீனாக தொடச்சி விடுறது, அப்படி இல்லைன்னா கழுவி விடுறது.
ம்.
இது ரெண்டாவது.
ஓகே.
மூணாவது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எஸ்பெஷலி வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த தண்ணி வந்து குறைச்சலாக வந்து செலவு பண்ணணும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மற்ற நாட்கள்லாம் கூட வந்து கொஞ்சம் வேலைகள் நிறைய பண்ணுவாங்க.
ம். ஓகே.
ஆனால் வெள்ளிக்கிழமையில வந்து தண்ணி செலவு வந்து கம்மியாக பண்ணணும். வீட்டில் இந்த துணி துவைக்கிறது இதெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமையை தவிர்த்துடணும்.
ஓகே.
விளக்கு பாத்திரம் கூட பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் கழுவுவாங்க, வெள்ளிக்கிழமை கழுவக்கூடாது.
ம். ஆ.
ஸோ இந்த மாதிரி தண்ணி குறைவாக வந்து பயன்படுத்துகிற பழக்கத்தை வந்து வெள்ளிக்கிழமான குறைவாக பயன்படுத்துகிற பழக்கத்தை கொண்டு வரணும்.
ம்.
நாலாவது பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பவுமே விளக்கு எரியணும்.
ஓகே.
ஒரு வீடுன்னு இருந்தால் அந்த வீட்டில் வந்து விளக்கு வந்து எப்பவுமே எரிஞ்சிட்டு இருந்தாலே 24 மணி நேரம் எரியலாம்.
24 மணி நேரமும் எரிஞ்சுட்டு.
அட்லீஸ்ட் காலையில் தூங்கி எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு விளக்கேற்றி அந்த பழக்கம் வந்தாலே என்ன தோஷங்கள் இருந்தாலும் தோஷம் வந்து குறைவா ஆகுது, குறையுது அப்படின்னா தான் அவங்களால இதை வந்து பண்ண முடியும்.
ம். ம்.
இதை பண்ணி பாருங்க.
ஓகே.
இதை பண்ணியும் வந்து எங்களால் இந்த விளக்கேத்துறது வந்து டெய்லியும் வந்து பண்ண முடியலன்னா நிச்சயமா ஜாதகத்தை வந்து பார்த்துக்கோங்க.
ஓகே.
ஏன்னா வந்து நீங்க முயற்சி பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இந்த 3 விஷயமும் பண்ணிட்டு நாலாவதா நீங்க விளக்கேற்றும் போது அப்படியும் உங்களை வந்து பண்ண விடலை, நிச்சயமா ஜாதகத்துல ஒரு தோஷம் ரொம்ப அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப நீங்க வந்து நார்மலா இருக்குதுன்னா நீங்க இந்த மாதிரி பண்ணிடலாம். ஸோ நாலாவது விளக்கேத்துங்க.
ஓகே.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கன்சிஸ்டன்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பூஜை வந்து காலையிலையோ இல்லை மாலையிலையோ இதை வந்து ரெகுலராக யாரால் பண்ண முடியுதோ, நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி 48 நாள் Minimum.
ம். Okay.
இந்த 48 நாள் நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் வந்து இந்த செல்வ சேர்க்கைக்கு உள்ள ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
Okay.
மகாலட்சுமிக்கு உங்களை பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இதை பண்ணிட்டீங்கனாலே நிச்சயமாக வந்து செல்வ செழிப்போட வாழலாம்.
Okay ma'am. So இது வந்து நம்ம ப்ராப்பரா எல்லார் வீடுகள்லையுமே வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம், எளிதாக இருக்க வேண்டிய விஷயம் தான். ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாதகம் ரீதியாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜாதகத்திலே பல்வேறு விதங்கள் வந்து பார்க்குறாங்க. வாஸ்துக்காகட்டும், இல்லை நியூமராலஜி படி ஆகட்டும், நாடி ஜோதிடம் ஆகட்டும், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து பார்க்குறாங்க. இப்போ நான் தங்கியிருக்கிற வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து வந்து பார்க்குறாங்க. இப்போ என்னுடைய பெயர் இல்லை நான் வாங்கக்கூடிய பொருட்கள் ஏதாவது இந்த நம்பரில் இருக்கணுமா அப்படின்றதையும் நியூமராலஜி பற்றி பார்க்குறாங்க. ஸோ இப்படி எல்லாம் இருக்கும்போது ஒருத்தருடைய ஜாதகமே எல்லாத்தையும் சொல்லுது அப்படின்னா, ஸோ இது எல்லாமே ஒவ்வொருத்தரும் பார்க்குறாங்க அப்படின்னா இதில் எந்த முறை பார்க்குறது ஒருத்தருக்கு சிறந்ததாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எல்லா முறையும் சிறந்த முறை தான் சொல்லுவேன். பட் ஆனால் என்னென்னா பாரம்பரிய முறை வந்து அதுக்கப்புறம் நிறைய முறைகள் இப்போ வந்து நிறைய இதை வச்சு பார்க்குறாங்க, புதுசாக வந்திருக்கு நிறைய முறைகள். ஸோ அதது வந்து நிச்சயமாக அவங்கவுங்க இதுபடி அது கிரேட்டாக இருந்தாலும் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து பாரம்பரியம் தான்.
ஓகே.
இப்போ ஒருத்தருக்கு வாஸ்து சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அந்த தோஷம் வந்து கட்டத்துலேயும் இருக்கும்.
ஓகே.
இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணுற ஃபோன் நம்பரோ இல்லை ஆதார் கார்டு நம்பரோ இந்த மாதிரிலாம் நம்பர்ஸ் வச்சு அவங்களுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னா அதுவும் நம்ம ஜாதகத்தில் வந்து இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஜாதகம் தான் வந்து பேஸ், இந்த பாரம்பரிய முறை தான் வந்து பேஸ்.
ஓகே.
இந்த நியூமராலஜி ஆகட்டும், எண் கணித முறையாகட்டும், வாஸ்து ஆகட்டும், இன்னும் எத்தனை முறைகள் இருந்தாலும் ஆனால் நம்ம வந்து பாரம்பரிய முறை இது வந்து ஒரு அங்கம் தான்.
ம்.
ஆனால் பெரிய ஒரு விஷயம் என்னன்னா இந்த ஜாதக முறைப்படி ஜாதகம் பார்த்து சரி பண்ணிக்கிறது தான் ரொம்ப சிறந்தது.
ஓகே.
ஸோ இதை வந்து சரி பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் லைக் என்ன கல் போடலாம், என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம், இந்த நீங்கள் வந்து இதை சரி பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து கால போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்பர், ஒரு மோசமான நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்பர் ஒன்று காணாமல் போயிடும், இல்லை உங்களுக்கு வந்து அந்த சம் பிளாக் ஆகிடும்.
ஓகே. ம். ம். ஓகே.
இந்த மாதிரியெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு கெட்ட டைம் அப்படின்றது இருந்ததுன்னா நீங்கள் நல்ல நம்பர் யூஸ் பண்ணாலும் அது போயிட்டு நீங்கள் வேற ஏதோ ஒரு நம்பர் வாங்குவீங்க, அந்த நம்பர் மோசமாக இருக்கும்.
ம்.
வாஸ்து வீடுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல வீட்டில் இருப்பீங்க, உங்களுக்கு டைம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் வேணும்ட்டே ஏதோ ஒரு 10 வருஷமாக அந்த வீட்டில் இருப்பீங்க, ஏதோ ஒரு சண்டை போட்டு வேற வீடு மாற்றுவீங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
ஸோ இதை நம்ம எது பார்த்தாலும் பாரம்பரிய முறைப்படி ஜாதகம் பார்த்து தெளிவு பண்ணுறது தான் முறையான வந்து ஒரு தெளிவான ஒரு தீர்வா இருக்கும்.
ஓகே. இப்போ ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னாலே அது மூலியமாகவும் சிலர் வந்து இந்தந்த கிரக அமைப்புகள் படி அவங்களோட வீடு இந்த வீட்டில் தான் இருப்பாங்க, வாஸ்து குறைபாடு இருக்கிற வீட்டில் தான் இருப்பாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, உண்மைதானா மேம் அது?
ஆமா, நம்ம ஜாதகத்துல குறை இருந்தா நிச்சயமா அதுக்கேத்த மாதிரி வீட்டுல தான் இருப்பாங்க. அப்ப ஜாதகம் இப்போ எப்படி சொல்றது, ஒவ்வொரு இதுவா நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது இல்ல. ஃபர்ஸ்ட் ஜாதகம் பார்ப்பீங்க, அப்புறம் வாஸ்து லைக் வாஸ்து பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் நியூமராலஜி பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் ஜெம்மாலஜி பார்ப்பீங்க.
ம். ஆ. ம்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றா போயிட்டே இருக்கு. அதுக்கு பதிலாக இது வந்து பேஸ், இதை வந்து சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து அடுத்தடுத்து நீங்க வந்து எல்லாமே பார்க்க வேண்டிய அவசியம். இது சரி பண்ணிக்கோங்க. முறைப்படி அந்த வாழ்க்கை தரத்தை வந்து நம்ம சில, நான் சொன்னேன் இல்லையா, இந்த விடிவெளி பார்க்கறது, ஆதித்ய ஹிருதயம் கேட்கறது, சூரியனை வந்து பலப்படுத்துறது, கர்மகாரகனுக்கு வந்து என்ன பண்ணணும், இதெல்லாம் நம்ம கண்டினியூவா பண்ண வரும்போது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி இதெல்லாம் கட்டிக்கிட்டு திருப்பதி போயிடுவாங்க, சந்திரனை பலப்படுத்துற, பழனி போயிடுவாங்க, செவ்வாயை பலப்படுத்த.
ஓகே. ம். ஓகே. ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து ஒரு காரகத்துவம் இருக்கு.
ம்.
ஸோ அதை நம்ம பலப்படுத்திட்டு இருந்தாலே தனித்தனியா பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே.
ஸோ என்னோட சஜஷன் என்னன்னா, என்னோட சஜஷன் பாரம்பரிய முறைப்படி தெளிவா ஜாதகங்களை பார்த்து அதுல நிவர்த்தி பண்றதுக்கு அத்தனை கோயில்கள் இருக்கு.
ஓகே.
ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு கைரேகையும் ரொம்ப யூனிக்கானது. எப்படி ஒரு கைரேகை யூனிக்காக இருக்குதோ அதே மாதிரி ஜாதகங்கள் ரொம்ப ரொம்ப யூனிக். ஸோ ஒவ்வொரு ஜாதகங்கள் பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கிறது ரொம்ப சிறந்தது.
Okay ma'am. இப்போ பொதுவாக அந்த வாஸ்து பிரச்சனைக்கு வந்து நிறைய பேர் வந்து சொல்யூஷன் நிறைய பேர் தேடுறாங்க. இப்போ நான் கட்டிட்டேன் வாஸ்துபடியோ இல்லை வேறு ஏதோ நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கட்டிட்டேன், ஆனால் அதை வந்து என்னால் இடிக்க முடியல, அதுக்கு எனக்கு அல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் இருக்கா அப்படிங்கிறது பல பேர் தேடுறாங்க. இப்போ ஜாதக முறைப்படியே அவங்களுடைய வாஸ்து பிரச்சனை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் இந்த வாஸ்துக்கு ரெமெடி வந்து வச்சுருக்காங்க. வாஸ்து மீன் ஆகட்டும், வாஸ்து செடி ஆகட்டும், வாஸ்து படம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வைக்கிறாங்க. அதற்கு உண்மையாகவே ரெமெடி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா மேம்?
நிச்சயமா. இப்ப நம்ம ஜாதகத்திலேயே தீர்க்கக்கூடிய ப்ராப்ளம்னு இருக்கு, தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு இருக்கு, தீர்க்க முடியாத ப்ராப்ளம்ஸ்னு இருக்கு இல்லைங்களா?
ஓகே.
ஒரு சில ஜாதகம் வந்து திருமணமே அவருக்கு இருக்காது, அந்த மாதிரி ஜாதகங்களும் தெரிஞ்சிடும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஜாதகங்களுக்கு நம்ம என்னதான் வந்து திருமண பரிகாரம் செஞ்சாலும் அவருக்கு இந்த பிறவியில திருமணம் இல்லை, இந்த பெண்ணுக்கு இந்த பிறவியில திருமணம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எதுக்கு வந்து முயற்சி பண்ணணும்?
ஓகே.
இருந்தாலும் கடவுள்கிட்ட சரணாகதி அடைய சொல்லுவோம், இல்லைன்னு சொல்லவே மாட்டோம்.
ம்.
ஏன்னா கடவுள் நினைச்சா ஜாதகம் இது எல்லாமே தாண்டி சரணாகதி, நான் எப்பவுமே சொல்றேன், எல்லா இன்டர்வியூலும் சொல்ற மாதிரி சரணாகதி மட்டும்தான், அப்படியும் நம்ம இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி தான் இந்த வீடு, இந்த பரிகாரங்கள் இதெல்லாம் பண்ண வந்து இந்த இவங்களுக்கு வந்து இது வந்து தீர்க்க முடியுமா, இந்த வீட்டோட அமைப்பு ரொம்ப சில வீடெல்லாம் ரொம்ப டிஸ்ட்ராயா இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து பரிகாரங்கள் பண்ணக்கூடாது. பண்ண பண்ண இவங்களுக்கு வந்து வீண் செலவு பண்ணணும்னு இருக்கும்.
அந்த வீட்டோட அமைப்பின்படி இவங்க வந்து வீண் செலவு பண்ணணும்னு இருக்கும். ஸோ தேவையில்லாத செலவுகள். இவங்களுக்கு அமைப்பு நல்லா இருக்கு அப்படின்னா வந்து ப்ராப்பரான ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்டை வந்து பண்ணி, இல்லைங்க இதை பண்ண முடியாது அப்படின்றத தெளிவாக இவங்க வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே.
சிலருக்கு வந்து மனசு வந்து ஐயோ இப்படி கட்டியிருக்கோமே, இங்கே இருக்கக்கூடாதுங்கிறதான் விதி.
ம்.
அப்போ இவங்க கேட்கறது எனக்கு எதனா பண்ணா நான் இருக்கலாமா, அம்மா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க, ஆனாலும் பண்ணா இருக்கலாமா?
ஓகே. ம்.
எல்லாருக்குமே அந்த மனசு இருக்கும் இல்லையா, இவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம் அப்படின்ட்டு.
கண்டிப்பா.
ஸோ எது தீர்க்க முடியும் எது தீர்க்க முடியாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
தீர்க்க முடியாதுன்றப்போ சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னா நிச்சயமாக அதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணலாம். நம்ம சில பூஜைகள்லாம் இருக்குது, வாஸ்து பூஜையிலேருந்து இதை மாதிரியெல்லாம் பூஜை இருக்குது, அதை பண்ணி நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வாஸ்து பூஜை ஆகட்டும், கணபதி ஹோமம் ஆகட்டும், அந்த மாதிரி ஹோமங்கள் பண்ணி நம்ம சரி பண்ணிக்க முடியும்.
ம்.
அப்படி இல்லை இவங்க வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கிறது சரியில்லைன்னா நிச்சயமாக அதை இடம் மாற்றம் இருக்கணும்னா இடம் மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே. Okay ma'am. இப்ப சில பேருக்கு வந்து இந்த வீட்டுக்கு நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா நாங்க இருக்கோம். எந்த பிரச்சனையுமே இல்ல அப்படின்னு சொல்றவங்க இருக்கோம். நாங்க வந்து இப்பதாங்க ஆச்சு. ஆனா அதுக்குள்ள நெறைய பிரச்சனை அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இப்போ ஒரு வீட்டினுடைய வாஸ்து சரியில்ல அப்படின்னா, அந்த வீட்ல தங்கி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் வந்து தென்படும்?
இப்போ வந்து வீடு வாஸ்து வந்து என்ன ப்ராப்ளம்னு வச்சு பார்த்துக்கோங்களேன். ஃபஸ்ட்டு இந்த ஒரு வீட்டோட அமைப்பு இருக்குன்னா ரொம்ப முக்கியமானவள் வந்து பெண் தான், ரெண்டாவது தான் ஆண்.
ஓகே. ம். ஓகே.
ஆண் முக்கியமாக பெண் முக்கியமாக அப்படின்றது கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு வீட்டு மனைன்னு நம்ம வாங்க போயிட்டோம்னா பெண் தான் பாதிக்கப்படக்கூடாது, அண்ட் வந்து ஆணும் பாதிக்கப்படக்கூடாது.
ம்.
அண்ட் வந்து ஆணுக்கு பாதிப்பு இருக்கா பெண்ணுக்கு பாதிப்பு இருக்குன்ற பட்சத்தில் யாருக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும்.
ஓகே.
இப்போ ஒரு வீடு வந்து ஒரு 4 பேர் இருக்காங்க, சரிங்களா? 3 பேரோட ஜாதக அமைப்பு ரொம்ப அருமையாக இருக்குது, ஒருத்தரோட ஜாதக அமைப்பு சரியில்லாமல் இருக்குது.
ஓகே.
அப்போ என்ன பண்ணும், இந்த 3 பேரோட ஜாதக அமைப்பு வந்து அதை வந்து சப்போர்ட் பண்ணும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் 3 பேரோட ஜாதக அமைப்பு சரியில்லை, ஒருத்தருக்கு நல்லா இருக்கு அப்படின்னா அப்போ இந்த 3 பேரோட அது சரியில்லாதது தான் டாமினேட் பண்ணும்.
ம். ஓகே. ம்.
அப்போ ஒருத்தருக்கு 5 வருஷமா நான் இங்கே இருந்தேங்க, திடீர்னு வந்து இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அப்போ என்னன்னா அந்த வீட்டில் இருக்க மற்ற பேரோட ஜாதக அமைப்பு அந்த காலகட்டத்தில் கோச்சாரம்னு ஒரு வருது இல்லையா?
ஓகே. ஆ.
ஒருத்தருக்கு வந்து குழந்தை இல்லை, ஒருத்தருக்கு வந்து வருமானம் இல்லை, ஒருத்தருக்கு சரியான வேலை இல்லை அப்படின்றப்போ அந்த கோச்சாரம் எதுக்கு வரும்?
ம்.
கோச்சார குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறுறாரு, அது எதனால மாறுறாரு? ஸோ இவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணதானே.
ம்.
அதே மாதிரி இந்த சனி பகவானும் இருக்கிறாரு இல்லையா?
ஓகே.
ஸோ அவர் மாறும் போது நம்ம காலகட்டங்கள் அந்தந்த அமைப்புகள் மாறும். அப்போதான் வந்து சிலர் 10 வருஷமா இருந்தால் எதுவும் இல்லை, இப்போ சடனாக இப்போ திடீர்னு ஒரு வருஷமா இப்படியெல்லாம் நடக்குதுன்னுவாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் எதனாலனா வீட்டில் எத்தனை பேரோட ஜாதகம் வந்து சப்போர்ட் பண்ணுது, யாருது வந்து டாமினேட் பண்ணுது.
ஓகே.
அதனால தான் இப்போ எல்லாருக்குமே ஒரு வீடுன்னு இருக்கா மொத்த பேருக்கும் ஜாதகம் பார்த்து அவங்க வச்சுக்கிறது வந்து நல்லது. தசா புக்திகள் யாருக்கு வந்து மோசமாக இருக்கோ அது வந்து சரி பண்ணிட்டு, யாருக்கு நல்லா இருக்கோ அவங்க பேரில் ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுறதோ இல்லை வீடு வாங்குறதோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம்
ம்.
ஓகே.
இருக்கிறதா ஆகட்டும், இதுல இருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
Okay ma'am. ஒரு வீடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எல்லாருமே நினைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா, குலதெய்வ அருள் வந்து அந்த வீட்டுக்கு பரிபூரணமா இருக்கணும் அப்படின்னு. சகல ஐஸ்வர்யங்களும் அந்த வீட்ல நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு. செல்வ செழிப்பா வாழணும் அப்படின்றது ஒரு வீடு, ஒரு குடும்பமாக நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கறது. இது எல்லாமே பரிபூரணமாக ஒரு வீட்ல அமையணும் அப்படின்னா, அந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கணும்? அந்த வீட்ல இருக்கிறவங்க எப்படி இருக்கணும்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வீடு வந்து இந்த வாசக்கால் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நரசிம்மர் குடியிருக்கிற இடம்.
ம்.
அந்த வாசக்காலில் பெண்கள் வந்து உட்காரக்கூடாது.
ஓகே.
முதல் ரூல். வீட்டோட அமைப்பு எப்படி வேணா இருக்கட்டும், ஏதோ தோஷங்கள் இருக்கட்டும், சரியில்லாமல் இருக்கட்டும், என்ன சரியில்லைனாலும் அந்த வாசக்கால் சரிங்களா.
ம்.
ஒரு வண்டியே நம்ம எடுக்கிறோம், எப்படி பண்றோம், ஃபர்ஸ்ட் தொட்டு கும்பிடுறோம் இல்லைங்களா.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி அந்த வீட்டோட வாசக்கால் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கணும்.
ம்.
எந்த ஒரு கிறுக்கலோ இல்லை உடஞ்சிருந்தோ அந்த மாதிரி எல்லாருமே இந்த இன்டர்வியூ பார்க்குற நேயர்கள் எல்லாமே என்னமோ தோஷம் இருக்கட்டும், என்னவோ இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் வாசக்காலை வந்து சரி பண்ணிட்டு நான் சொன்ன அந்த வாஸ்து பூஜை வருடத்துக்கு 4 முறை வரும்.
ஓகே. ம்.
அந்த வாஸ்து பூஜையை வந்து நீங்க பண்ண ஆரம்பிங்க.
ஓகே.
நீங்க பஞ்சாங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்கள் வந்து உங்களுக்கு வரும். அந்த வாஸ்து பூஜையை அந்த வீட்டு வாசலை சரி பண்ணிட்டு ஒரு மாவிலை தோரணம், அது வந்து காஞ்சி போனாலும் பரவாயில்ல, மாவிலை தோரணம் கட்டிட்டு ஒரு மஞ்சள் சும்மா தெளிச்சு டெய்லியும் ஒரு சின்ன கோலம் போட்டு அந்த நிலக்கதவை வந்து தொட்டு கும்பிடுங்க.
ம். ம். ஓகே.
டெய்லியுமே வந்து ஒரு முடிஞ்சா ஒரு ஊதுவத்தி தீபாரதனை காட்டிட்டு வாங்க.
ஓகே.
இந்த மாதிரி நம்ம கண்டினியூவாக டெய்லி டெய்லி அந்த மாதிரி பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கும் போது நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்மளுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு மிக எளிய முறையான ஒரு பரிகாரம்.
இப்ப நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து நல்ல சேவிங்ஸ் பண்ணியிருப்பாங்க. எதுக்காக நம்ம ஒரு புடிச்சத வாங்கலாம் அப்படின்னு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு மருத்துவ செலவுக்கு திடீர்னு ஒரு பெரிய தொகை வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். இல்ல நம்ம வந்து கடன் வாங்கி மருத்துவ செலவுக்கு செய்ற மாதிரியான சில விஷயங்கள் நம்ம சூழ்நிலையில ஏற்படுது. ஸோ இந்த மருத்துவ செலவுகளெல்லாம் குறைக்கிறதுக்கோ, இல்ல அத முற்றிலுமா நீக்கிறதுக்கோ ஜாதகத்துல ஏதாவது வழிமுறை செய்ய முடியுமா மேம்?
நிச்சயமா பெரிய கேள்வியை கேட்டிருக்கீங்க. அகெயின் சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தரோட ஜாதக ரீதியாக வந்து பார்க்கணும், எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு இதெல்லாம் வந்து பார்க்கணும். பொதுவாக நான் சொல்கிறேன், பொதுவான மட்டும்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து சுப செலவு அசுப செலவுன்னு சில விஷயங்கள் இருக்குது.
ம்.
நம்மளா பண்ணால் அது வந்து நம்ம சுப செலவாகவும் பண்ணலாம். லைக் வந்து ஒருத்தவங்களுக்கு மெடிசனுக்கு இல்லை மெடிக்கலுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணுறதும் பண்ணலாம்.
ஓகே.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக ரீதியாக பார்த்துக்கோங்க, ஹெவியாக இருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு அவங்கவுங்க இண்டிவிஜுவல் ஜாதகத்தை வந்து பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு.
ம். ஓகே.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே இப்போ மாதம் வந்து ஒரு 10,000 ரூபாய் தான் வருமானம் இருக்குது, இல்லை 50,000 ரூபாய் வருமானம், 1 லட்ச ரூபாய் வருமானம் இருக்குது.
ம்.
அவங்கவுங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து கண்டினியூவாக வந்து செலவாகுதுன்னா, நீங்கள் வந்து இப்போ செலவாயிட்டே இருக்கு, ஒரு வருஷமாக செலவாயிட்டே இருக்கு, என்னன்னே தெரியல அப்படின்னா நீங்கள் அடுத்த மாதத்துலேருந்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த ஏழை மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மாதம் மாத்திரைகள் வாங்கி கொடுக்கறது.
ஓகே. ம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி டொனேட் பண்ணுறது.
ஓகே.
அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயசான தாத்தா பாட்டி எதுவுமே முடியாத ஏழைகளுக்கு, வயசானவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நீங்களே போய் மாதம் வந்து ஒரு 1000 ரூபாவோ 10,000 ரூபாவோ உங்களால் எவ்வளோ முடியுதோ, இப்போ 10,000 ரூபாய் உங்களால் செலவு பண்ண முடிஞ்சால் 10 பேருக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு 2-3 மாதத்துலேயே உங்களுக்கு வந்து இது வந்து இன்னொன்று நான் சொல்கிறது, எந்த பரிகாரங்கள் எந்த ஸ்தலத்துக்கு போனாலும் ஃபோட்டோ எடுக்காதீங்க.
ம். ஓ. ம். ஓகே.
ரெண்டாவது, நீங்கள் பண்ணுற தானத்தை வந்து ஃபோட்டோ எடுத்து மீடியாவில் போடுறது, 4 பேருக்கு சொல்கிறது, பெருமையாக பேசுறது, அதை பண்ணவே பண்ணாதீங்க.
ம்.
ஏன்னா நீங்களே கர்மா கழியறதுக்கு தான் இந்த பரிகாரம் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டு அதை விளம்பரப்படுத்துனீங்கன்னா நீங்கள் பண்ணுறது பண்ணாமையே இருக்கலாம்.
ஓகே.
ஸோ யாருக்குமே சொல்லாதீங்க. நீங்கள் பண்ணுற விஷயங்களை வந்து யாருக்குமே சொல்லாதீங்க.
ம்.
உங்கள் வீட்டில் இருக்க பர்சன்ஸ்க்கு கூட மேக்ஸிமம் தெரிய வேணாம்.
ஓகே.
தேவை இருக்கும் பட்சத்தில் இப்போ ஒய்ஃப் வந்து திடீர்னு வந்து 10,000 ரூபாய் இல்லை 2,000 ரூபாய் போகுது எங்கெங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும்.
ம். கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி தேவை படுற பட்சத்தில் மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். அப்படி இல்லைன்னா வந்து வீட்டில் இருக்க பர்சனுக்கு கூட இது வந்து கொடுக்கறதுனால எந்த இதுவும் இல்லைன்னா வீட்டில் இருக்க பர்சன் கூட தெரியவே கூடாது. நீங்களே இனிமே திருப்பி நினைக்கக்கூடாது.
ஓகே. ஆ.
இது வந்து படிப்புக்கும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
ம்.
ஏழை மாணவர்களுக்கு வந்து படிப்பு வந்து கல்வி தானத்தை பற்றி, கல்வி தானத்தை விட மிக சிறந்தது என்ன இருக்கு?
கண்டிப்பா.
மருத்துவ தானம். இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு வர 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 நீங்கள் வந்து 10,000 ரூபாய் செலவு பண்ண வேணாம்.
ம்.
மாசத்துல வந்து ஒரு 1000 ரூபாய்.
ம்.
இந்த 1000 ரூபாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் வந்து இந்த மருத்துவ செலவு அப்படியே நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
இந்த மாதம் நம்ம எவ்வளோ மருத்துவ செலவு கொடுத்துருக்கோம், தானம் மருத்துவத்துக்கு எவ்வளோ பண்ணியிருக்கோம்னு எழுதி கூட வச்சுக்கோங்க, அப்படியே கம்மியாகும்.
ஓகே.
ஸோ இது பேசிக்கான இந்த நம்ம நார்மலாக இந்த ரீதியாக வந்து சொல்கிறது.
ம்.
ஜோதிட ரீதியாகவும் இதில் சம்பந்தம் இருக்குது, நிறைய சம்பந்தம் இருக்குது. ஸோ அப்படி இது ஒரு பக்கம், இதை பண்ணிட்டு தான் நான் இன்னும் நம்ம ஜோதிட ரீதியாக சொல்கிறேன், அதை வந்து இதை பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து பண்ணணும்.
ம். ஓகே. ஸோ இதையும் ஃபாலோ பண்ணணும், அதையும் ஃபாலோ பண்ணணும்.
இதுதான் ஃபஸ்ட்டு.
ஓகே.
இதுக்கு மிஞ்சினா வந்து ஜோதிட ரீதியே கிடையாது. ஒரு மனிதனுக்கு மனிதன் வந்து உதவுறதை விட எதுவுமே பெருசே கிடையாது.
ம்.
ஸோ இதை ஃபஸ்ட்டு பண்ணிடுங்க. ரெண்டாவது வந்து தயிர் சாதம், சரிங்களா?
ஓகே.
ஒரு 2 மிளகு போட்டு நல்ல தயிர் வந்து சும்மா கொஞ்சோண்டு ஊற்றிட்டு ஃபுல்லாக சாதம் நல்லா இல்லாமல் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ம்.
நல்ல தயிர் சாதம் நல்லா தாளித்து ஒரு 4 மிளகு போட்டுடணும் அதில்.
ஓகே.
இப்போ வந்து ஒரு 10 பேர் சாப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் மிளகு, அந்த மாதிரி நிறைய மிளகும் இருக்கக்கூடாது, ஒரு சும்மா 4 மிளகு போட்டுக்கோங்க.
ம். ஓகே.
போட்டுட்டு தயிர் சாத தானம் சனிக்கிழமையில, ஓகேங்களா?
ம்.
காகத்துக்கு வைக்கிறதும் சரி, தயிர் சாத தானம் கொடுக்கறதும் சரி, மருத்துவ செலவு இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிறைய மருத்துவ செலவுலேருந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வெளில வந்துடலாம்.
ஓகே. Okay ma'am. So ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து நிறைய பேர் அந்த அந்த மென்டல் ப்ரெஷர் அப்படின்றத எல்லாருமே ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்க்ளூடிங் நானாகட்டும், நீங்களாகட்டும், கேமராமேன் ஆகட்டும், எல்லாருமே அதை ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கு. ஸோ இந்த ப்ரெஷரெல்லாம் நான் எங்கே போய் என்ன பண்றது, அதை எல்லாம் எப்படி நான் போக்குறது, என்ன பண்ணா நான் சரியாவேன் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜாதக ரீதியா ஏதாவது டிப்ஸ் கொடுக்க முடியுமா?
நிச்சயமாக நம்ம எல்லாரை விட கேமராமேனுக்கு நிறைய ப்ரெஷர் இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரெஷர், இல்லாதவங்களுக்கு நிறைய ப்ரெஷருங்கிற மாதிரி. ஸோ அது பார்த்திங்கன்னா மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ரொம்ப அலட்சியமாக இருக்க வேண்டிய விஷயம் இல்லை. ரொம்ப தீவிரமாக எல்லாருக்குமே இப்போ வீட்டில் வந்து 4 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தவங்க வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்கன்னா அவங்க மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
பேசாமையே இருக்காங்கன்னா அவங்க மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு மாதிரி நிறைய சாப்பிட்றாங்கன்னா அவங்க மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ வந்து ஒரு சென்சஸ் கணக்கு எடுத்திருக்காங்க, 10ல் வந்து 8 பேர் வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க.
ஓகே.
ஒன்றுமே இல்லை, ஒரு குழந்தை படிக்குது, எல்கேஜி படிக்கிற குழந்தை, அந்த குழந்தை இப்போ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேம்மான்னு இருந்தது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, பௌர்ணமி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கெட்லேயோ குடத்துலையோ வந்து தண்ணி வந்து மொட்டை மாடியில் வந்து வச்சுடுங்க. நைட்டே வச்சுடுங்க.
ஓகே. ம்.
வச்சுட்டு அன்றைக்கி நைட் ஃபுல்லாக அந்த தண்ணி இருக்கட்டும். அந்த தண்ணியை வந்து மறுநாள் காலையில் குளித்ததுக்கு அப்புறமா இந்த பக்கெட் தண்ணியை ஃபுல்லாக வந்து நல்லா மேலே தலையிலேருந்து ஃபுல்லாக வந்து கொட்டிக்கோங்க, ஃபுல்லாக மொத்த தண்ணியுமே.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி 2-3 மாதங்கள் வந்து பண்ணும் போதே வந்து வித்தியாசம் தெரியும்.
ஓகே.
அண்ட் வந்து சிவலிங்கம்க்கு இப்போ வந்து நம்ம வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சிவலிங்கம்க்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுறது, சிவலிங்கம்க்கு பால் அபிஷேகம் பண்ணுறது, தண்ணீர் தானம் கொடுக்கறது, தண்ணீர்னா மோர் தானம், தண்ணீர் சம்மந்தப்பட்ட தானங்கள் என்னென்ன பண்ணுறோமோ இதெல்லாம் வந்து ஜோதிட ரீதியாக வந்து நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாளடைவில் வந்து அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து மைண்ட் வந்து பலப்பட்டுரும்.
ம். ஓகே. ம். ஓகே.
அப்போ பலம் இருந்தாலே வந்து அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்தெல்லாம் வந்து வெளியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வெளியே வரலாம்.
ஓகே. Okay ma'am. So இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த முருகருடைய பக்தர்களாக நிறைய பேர் இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகளை மேற்கொள்கிறாங்க. அதே மாதிரி அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு எல்லா பக்தர்களுமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற நிலைமையில முருக பக்தர்கள் சில விஷயங்கள் நான் ரீசெண்டாக கேள்விப்பட்ட விஷயங்கள் சொல்கிறேன். ஒரு சிலர் வந்து இந்த வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து நான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் நான் வீட்லேயே வேல் வழிபாடு செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து வீட்லேயே முருகருடைய சிலை வச்சு அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் முருகரை தன்னுடைய வீட்லேயே வச்சு வழிபடுறதுக்கு வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு நிச்சயமாக பலன் கொடுக்குமா? ஸோ நீங்கள் இதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க? ஸோ முருகரை எப்படி தான் ப்ராப்பராக வழிபடணும் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். என்ன பண்ணணும்?
முருகர்னு கிடையாது, எல்லா கடவுளும் உள்ளன்போடு நீங்கள் வந்து நீங்கள் அழுக்கு துணி போட்டிருந்தாலும் சரி, எதுவுமே வந்து நீங்கள் படைக்கலைனாலும் சரி, உண்மையாகவே நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ, நம்ம வந்து தெய்வத்துக்கிட்ட போக வேணாம், தெய்வம் நம்ம கிட்ட வர வைக்க முடியும்.
ம்.
அது எப்படின்னா வந்து நீங்கள் உண்மையான அன்பும் உங்கள் மனசை வந்து சுத்தப்படுத்தினா போதும். அது வந்து இப்போ முருகருக்கு வரும்போது, அதுவும் முருகர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்றது, ஒவ்வொரு அதிசயங்களா வந்து சொல்லிட்டே தான் இருக்கணும்.
ஓகே.
ஸோ முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறைப்படி வந்து பண்றாங்க.
ம்.
வேல் அபிஷேகம்லாம் வேல் அபிஷேகங்கள் பண்றதாகட்டும், வேல் வழிபாடுகள் பண்றதாகட்டும், நிச்சயமா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பேசிக்கான ஒரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து முருகருக்கு பிடித்தமானது செவ்வாய்க்காரகன் இல்லைங்களா, முருகருக்கு பிடித்தமா நீங்க நடந்துக்கணும்.
ம். ஓகே.
ஒருத்தங்களை வந்து கஷ்டப்படுத்தி நீங்க வந்து இதெல்லாம் வந்து பண்றதுல எந்த சிறப்பும் இல்லை.
ஓகே.
ஸோ இந்த செவ்வாய் காரகங்களுக்கு வந்து நம்ம வந்து, அதாவது செவ்வாய் காரகன்னா யாரு? உடன் பிறந்தவர்கள்.
ம்.
ஃபர்ஸ்ட் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா உடன் பிறந்தவங்களை சந்தோஷமா வச்சுக்கணும்.
ஓகே.
உடன் பிறந்தவங்களையும் இந்த தாய் தகப்பனையும் வந்து தாய் தகப்பன்னா சூரியன் சந்திரனுக்குள்ள வந்துருவாங்க.
ம்.
அப்போ உடன் பிறந்தவர்களை நல்லா பார்த்துட்டு தான் நீங்க முருகர் வழிபாடு பண்ணணும்.
ஓகே.
யாரெல்லாம் வந்து கூட பிறந்தவங்களை, உடன் பிறந்தவர்களை வந்து கஷ்டப்படுத்திட்டு முருகர் வழிபாடு பண்ணா அதுல எந்த பயனும் அளிக்காது. ஸோ இது கூட பிறந்தவங்களை நல்லா பார்த்துக்கோங்க ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது வந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, பழனியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாமிரதம் கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து வீட்டில் வந்து வாங்கி வச்சுக்கணும்.
ஓகே. ம்.
மாசத்துக்கு ஒரு வாட்டி போறாங்க இல்லை யார் பழனிக்கு போறாங்களோ பஞ்சாமிரதம். அந்த பஞ்சாமிரதம் வந்து பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய மருந்து.
ஓகே. ஓகே.
ஆமா. ஸோ அதை வந்து வீட்டில் வச்சு பெண்கள், இந்த சின்ன குழந்தையிலேருந்து எல்லா பெண்களும், வயதானவர்கள் கூட அந்த பஞ்சாமிரதத்தை வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அதை விட பெரிய மருந்து இல்லை கர்ப்பப்பைக்கு.
ம். ஓகே.
ஸோ அதை பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னோட இது என்னன்னா, நீங்க எங்க இருந்தும் சுத்தமா இல்லைன்னா கூட முருகப்பெருமானை வந்து கும்பிட்டீங்கன்னா ஓடி வந்து செய்யக்கூடிய தெய்வம் வந்து முருகப்பெருமான்.
கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் இந்த உடன் பிறந்தவங்களை நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் முருகர் என்ன வழிபாடு வேணாம், எந்த விதமா வேணா வழிபடலாம். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஓடி வந்து நிற்கக்கூடிய தெய்வம் வந்து முருகப்பெருமான். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட குருநாதர் எல்லாமே நம்ம வந்து குருநாதர் இல்லாமல் நம்ம இல்லை. என்னோட குருநாதர் கைலாஷி விஜயமோகன் ஐயா, அவரோட வழிகாட்டுதலின்படி தான் ஒவ்வொன்றுத்துக்கும் அத்தனை ஆராய்ச்சிகள், அத்தனை வந்து கண்கூடா பார்க்குற நிறைய பலன்கள். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா, ரெமெடி சொல்றேன்னா அதுக்கு பின்னாடி அத்தனை ஆய்வுகள் இருக்கு. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அத்தனை வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ ஒரே டைம்ல பிறந்திருக்காங்க, ஒரே டைம்ல 2 பேர் பிறந்தாங்க, அவங்களுக்கே அத்தனை வித்தியாசங்கள் இருக்கு.
ஓகே.
இது எல்லாம் என்னோட குருநாதர் கைலாஷி விஜயமோகன் ஐயா அவர்களின் வழி நடந்து செல்றதுனால எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து தெரியுதுமா.
Okay ma'am. So நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நிறைய ரகசியமான விஷயங்களையும் இந்த ஒரு நேர்காணல்ல எங்களுக்காக பதிவுகளா கொடுத்ததற்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.